பதினாறாவது நூற்றாண்டிலே திரு அவை இரண்டு பிரச்சனைகளை சந்தித்தது. ஒன்று, சீர்திருத்த சபையினர், இன்று நாம் புரோட்டஸ்டன்ட் என்று சொல்கின்ற அந்த லூத்தர் அவரோடு சேர்ந்த அவர்கள் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக செயல்பட்டார்கள். இன்னொரு பக்கத்திலே இஸ்லாமியர் கத்தோலிக்கத்தை அழிப்பதற்காகவும் திருச்சபையை கைப்பற்றுவதற்காக முயற்சி செய்து ரோமை நகரை கைப்பற்ற வேண்டும் என்ற முயற்சியோடு ஓட்டோமேன் என்பவருடைய ஆட்சி காலத்திலே ஒரு பெரும் படையோடு ரோமையை நோக்கி கடல் வழியாக வந்து கொண்டிருந்தார்கள். இதை அப்போதிருந்த திருத்தந்தை அறிந்து கிறிஸ்துவ நாடுகளை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு பெரும் படை ஒன்றை அவரும் தயார் செய்து ஒரு கடல் போருக்கு அங்கே தயாராகின்றார்கள். இந்த கடல் போர் இன்று கிரேக்க நாட்டிலே இருக்கின்ற லெப்பாந்தோ என்ற ஒரு இடத்திலே நடைபெறுகின்றது. அந்த போர் நடைபெற்ற நாள் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஓராவது ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி. அந்த நாளிலே பெரும் கடல் வீரர்களோடு வந்த அந்த இஸ்லாமிய படைகளை ஒரு சிறிய அளவிலான கிறிஸ்தவருடைய படைகள் அங்கே சந்திக்கின்றன. அதே போல இரவு முழுவதும் அந்த கிறிஸ்துவ படையினர் ஜெபிக்கிறார்கள், ஜெபமாலை ஜெபிக்கிறார்கள். அடுத்த நாள் காலையிலே போர் தொடங்குகின்றது. முதலிலே காற்று கிறிஸ்தவர்களுடைய படகுகளுக்கு எதிராக வீசியதனாலே கிறிஸ்தவர்கள் ஏறக்குறைய இழக்கின்ற ஒரு சூழ்நிலையை அடைகிறார்கள். மீண்டும் எல்லாரும் அன்னை மரியாதை நோக்கி ஜெபித்து கொண்டே போரை தொடர்கிறார்கள். ஒரு சில மணி வேளைகளிலே காற்று திசை மாறுகிறது. அப்போது இஸ்லாமிய கப்பல்களுக்கு எதிராக காற்று திரும்பியதால் அந்த இஸ்லாமியருடைய படைகள் ஒன்றும் செய்ய முடியாமல் தத்தளிக்க மிக சிறிய கடற்படையாகிய கிறிஸ்துவ படைகள் மிக பெரும் இஸ்லாமிய கடற்படையை வெற்றி கொண்டு அன்று கிறிஸ்தவத்திற்கு ஒரு மாபெரும் வெற்றியை தேடிச் சென்றது. இப்படி இந்த போர் நடந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே அன்று இருந்த திருத்தந்தை ரோமை நகர் முழுவதிலும் மக்கள் இரவு பகலாக தொடர்ந்து ஜெபமாலையை ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார். இந்த போர் நடந்த அன்றும் அவ்வாறே நடந்தது. எனவே கிறிஸ்துவ படைகள் வெற்றி கொண்டன என்ற செய்தியை கேட்டவுடனே திருத்தந்தை அறிவித்தார், இந்த வெற்றி ஜெபமாலை அன்னையினால் நமக்கு கிடைத்தது. எனவே இந்த வெற்றி கிடைத்த அக்டோபர் ஏழாம் நாளை ஜெபமாலை அன்னையின் திருவிழா என்று திரு அவையிலே நாம் ஏற்படுத்துவோம் என்று அன்று அறிவித்தார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஜெபமாலை அன்னையினுடைய திருவிழாவை தீமைக்கு எதிராக அன்னை மரியாள் பெற்றுத்தந்த அந்த வெற்றியின் நினைவாக இந்த திருவிழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. நண்பர்களே, நாம் ஒவ்வொரு முறையும் ஜெபமாலை ஜெபிக்கும் போது இரண்டு கண்ணோட்டத்தோடு நாம் ஜெபமாலை ஜெபிக்க இந்த ஒரு சிறிய முன்னுரை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஒன்று, நாம் கடவுளோடு இணைந்து நிற்க. இன்னொன்று, தீமையை நாம் அழித்தொழிக்க, தீமைக்கு எதிரான போராட்டத்திலே வெற்றி பெற அன்னை மரியாள் நமக்கு கொடுத்த அந்த போர் வாழ், அதுதான் ஜெபமாலை. ஜெபமாலை ஜெபிப்போம். வாழ்விலே தீமைக்கு எதிராக வெற்றி பெற்று ஆண்டவரோடு இணைந்தவர்களாக வாழ்வோம். ஜெபமாலை அன்னையின் திருவிழாவை கொண்டாடும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஆண்டவரோடு இணைந்து வாழ்தல், தீமைக்கு எதிரான போராட்டத்திலே வெற்றி பெறுதல் என்ற இந்த இரண்டு காரியங்களும் உங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் உங்கள் குடும்பங்களிலும் நிகழ வேண்டும் என்று ஜெபமாலையின் வெற்றியை கொண்டாடி மகிழுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியே வாழ்க. புனித ஜெபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.